வணக்க மக்களே, தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளுமே களத்துல இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையில நட்சத்திர வேட்பாளர்கள் கடந்த தேர்தல்ல எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க, இப்ப வரப்போற எலெக்ஷன்ல அவங்க அதே அளவு வாக்குகளை பெறுவாங்களா அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல முதல்ல நம்ம பார்க்க போறதே பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவரா இருந்த annamalai பற்றி தான். கடந்த தேர்தல்ல அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னா அதிமுக 191 இடங்கள்ல போட்டியிட்டாங்க. பாமக 23 இடங்கள்லயும் பாஜக 20 இடங்கள்லயும் போட்டியிட்டாங்க. இதுல பாஜக 4 தொகுதியில மட்டுமே வெற்றி பெற்றிருந்தாங்க. குறிப்பா அந்த கட்சியுடைய மாநில தலைவர் annamalai தோல்வியை தழுவியிருந்தாரு. அரவக்குறிச்சி தொகுதியில போட்டியிட்டு 68,553 வாக்குகள் பெற்றிருந்தாரு annamalai. இது 38.9%. ஆனா 24,816 வாக்குகள் வித்தியாசத்துல திமுக வேட்பாளர் ஆர் இளங்கோவனிடம் தோல்வி அடைஞ்சிட்டாரு. இதனையடுத்து 2024 மக்களவை தேர்தலையும் அவர் களமிறங்கினாரு. கோவை தொகுதியில போட்டியிட்டு 4,50,132 வாக்குகள் பெற்றிருந்தாரு. இது 32.7%. ஆனா 1,18,068 வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவியிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தல்ல பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டாரு. 2021 சட்டமன்ற தேர்தல்ல பாஜகவோட கூட்டணி வச்சு தோத்ததுனாலதான் மக்களவை தேர்தல்ல பாஜகவோட இனிமே கூட்டணியே இல்லைன்னு அறிவிச்சாரு. ஆனா இப்ப வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜகவோட மறுபடியும் கூட்டணி அமைச்சிட்டாரு எடப்பாடி Palanisamy. அதே மாதிரி annamalai மாநில தலைவரா இருந்தா அதிமுக நம்ம கூட கூட்டணி வச்சுக்க மாட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட பாஜக மேலிடம் உடனே annamalaiய அந்த பொறுப்புல இருந்து நீக்கிட்டு நயினார் நாகேந்திரனையும் தலைவரா போட்டுட்டாங்க. இந்த செயலால எடப்பாடி Palanisamy கொஞ்சம் சாந்தமாகி பாஜகவோட கூட்டணியும் அறிவிச்சிட்டாரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தொகுதியில எடப்பாடி Palanisamy 90,802 ஓட்டு வித்தியாசத்துல திமுகவை எதிர்த்து வெற்றி பெற்றிருந்தாரு. 2026லயுமே இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திமுகல முதல்வர் stalin Kolathur தொகுதியில அதிமுகவை எதிர்த்து 70,384 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. 2026லயுமே stalin க்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்ததா திருவல்லிக்கேணி தொகுதியில Udhayanithi Stalin அவர்கள் பாமக கட்சியை எதிர்த்து 69,355 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. 2026லயுமே இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து காட்பாடி தொகுதியில துரை முருகன் 746 ஓட்டு வித்தியாசத்துல அதிமுகவை எதிர்த்து வெற்றி பெற்றிருக்காரு. 2026லயுமே இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. திருவண்ணாமலை தொகுதி ஏவா வேலு அவர்கள் பாஜகவை எதிர்த்து 94,673 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. 2026ஆம் ஆண்டுமே இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து திருக்கோவிலூர் தொகுதியில பொன்முடி பாஜகவை எதிர்த்து 59,680 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. 2026ஆம் ஆண்டு இந்த தொகுதியில இழுபறி நிலை நீடிக்குது. ஒட்டன்சத்திரம் தொகுதியில ஆர் சக்கரபாணி அதிமுகவை எதிர்த்து 28,742 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு.
2026லயுமே இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆவடி தொகுதியில SM Nassar அதிமுகவை எதிர்த்து 55,275 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருப்பாரு. 2026லயுமே இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.